Welcome friends, Salem real வீடு சேனல். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, அற்புதமான TDCP approval, RERA அப்ரூவலோட ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு 30 அடி தார் சாலை. இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாட்டோட நிலவரம் தெரிய வரும். பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா 30 அடி தார் சாலை போட்டு ட்ரைனேஜ் பண்ணி பாருங்கள், எல்லாம் ட்ரைனேஜ் EB வசதி முதல் கொண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிகிட்ருக்கு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு லேஅவுட், TDCP approval, RERA அப்ரூவலோட நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு சைட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம சீலநாயக்கன்பட்டியிலேருந்து நாமக்கல் ஹைவேலேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ட், சீலநாயக்கன்பட்டி ரவுண்டானதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ட் ஹைவேலேருந்து ஒரு 50 அடி மீட்ரு மெயின் பைபாஸ்லேருந்து 50 மீட்டரில் தான் இந்த லேஅவுட் ஆரம்பிச்சிருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு லேஅவுட்டு. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வீடு இருக்க பகுதி தான். பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா கோயில், வீடு இருக்க பகுதி எல்லாமே பார்த்தீங்கன்னா 2500 சதுரடி தான் வீடுங்க எல்லாமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா DTCP approval, RERA approval, 100% லோனுக்கும் போய்க்கலாம். சுற்றி வேற பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு தார் சாலை, எல்லாமே 30 அடி தார் சாலையோட உங்களுக்கு சூப்பரான ஒரு லேஅவுட்டு. மெயினாக நம்ம சீலநாயக்கன்பட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1200 சதுரடி பார்த்தீங்கன்னா 90 லட்சம் 95 லட்சம் சொல்லுவாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் லேஅவுட்டு நீங்கள் வாங்குனீங்கனாலே போதும், நீங்களே வாங்க கட்டிக்கலாம், இல்லை நம்மளே போய் கட்டித்தரோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1200 சதுரடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 75 லட்சத்துலேயே 3 பெட்ரூம் வீடு பிரம்மாண்டமான ஒரு சைட்டில் கிடச்சிரும். நல்லா பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பக்கத்துலேயே தான் இந்த சைட்டு ஆரம்பிச்சிருக்கோம். நல்ல ஒரு ரீசனபிள் ரேட்டுக்கு வந்தீங்கன்னா இப்போ வர கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரீசனபிள் ரேட்டுக்கு நாங்கள் பண்ணித்தரோம். ஏன்னா நம்ம சைட்டை ஆரம்பிக்கக்குள்ளேயே நீங்கள் புக்கிங் பண்ணால் அதுக்கான ரேட்டு உங்களுக்கு குறைச்சி தரோம், சரிங்களா? நல்ல ஒரு சூப்பரான ஒரு லேஅவுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். மெயினாக இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் பார்த்தீங்கன்னா சீலநாயக்கன்பட்டி சரௌண்டிங்கில் கேட்டட் கம்யூனிட்டியில் எங்கேயுமே கிடையாது. இது ஃபுல்லாக காம்பவுண்டு வந்துடும் உங்களுக்கு. காம்பவுண்டு, கேமரா ஃபெசிலிட்டி எல்லாமே டோட்டலாக வரும் உங்களுக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் பஸ்ஸு, ஸ்கூல் வேனு எல்லாமே வந்து நம்ம காம்பவுண்டுக்குள்ளேயே வந்து வளைஞ்சி போகிற மாரி தான் எல்லாமே ஐடியா பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு சைட்டு ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு சூப்பராக ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்கு, எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அப்ரூவலும் வந்து வந்துருச்சு. TDCP approval, RERA அப்ரூவலோட பிரம்மாண்டமான ஒரு சைட்டு. இப்போ வந்தீங்கன்னா நல்ல ஒரு ரீசனபிள் ரேட்டுக்கு வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அற்புதமான ஒரு சைட்டை சீலநாயக்கன்பட்டியில் மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறீங்க கூப்பிடலாம். டீட்டெயில் டிஸ்கஷனில் கொடுக்குறேன், கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். தேவைப்படுறீங்க கூப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.